இது போதகர் John Kodiyil அவர்கள் ஆண்டவரின் திட்டம் என்ற தலைப்பில் கற்பித்த போதனையாகும். அவர் The Cochin Lampstand என்ற ஆலயத்தில் போதகராய் இருக்கிறார். நான் ரெபி, இதை உங்களுக்கு Tamil இல் வழங்குகிறேன். ஃபோமோ பாதுகாப்பின்மை நாம் தேவனை உணர்வதற்கு தடையாக இருக்கும் என்று முன்பு போதகர் கூறினார்கள். இந்த பாதுகாப்பின்மை, அதாவது இன்செக்யூரிட்டிஸ், அதில் ஒன்றுதான் ஃபியர் ஆஃப் மிஸ்ஸிங் அவுட் அல்லது ஃபோமோ, அதாவது இழந்து விடுவோமோ என்ற பயம் அல்லது அச்சம் என்பதாகும். இது உலகத்தில் இவ்வாறு அழைக்கப்படுகிறது. அது எல்லா விழுந்த மனிதர்களுக்கும் இருக்கிறது. ஃபோமோ என்பது ஒருவர் ஏதாவது ஒன்றை பற்றி அறியாமல் இருப்பது அல்லது உங்கள் வாழ்க்கையை சிறப்பாக மாற்றக்கூடிய தகவல்கள் அல்லது நிகழ்வுகள் அல்லது அனுபவம் அல்லது வாழ்க்கை முடிவுகளை தவறவிடுவது போன்ற பய உணர்வு ஆகும். உங்கள் வாழ்க்கையை சிறந்ததாக மாற்றும் ஒன்றை தவற விடக்கூடாது. அது ஒரு பாதுகாப்பு இன்மையிலிருந்து வருகிறது. அது ஒரு கவலை. நீங்கள் விரும்பினாலும் விரும்பாவிட்டாலும், நீங்கள் நம்பினாலும் நம்பாவிட்டாலும் சரி, அனைத்து வீழ்ந்த மனிதர்களையும் அது இயக்குகிறது. இது ஒரு சமூக கூட்டத்தின் உணரப்பட்ட விலக்கலில் இருந்து உருவாகிறது. போதகர் இதை பற்றி வெகு காலத்திற்கு முன்பு போதகர் எழுதியிருப்பதாக கூறுகிறார்கள். அதில் நான் கிறிஸ்தவன் அல்ல, ஆனால் ஒரு கிறிஸ்தவனை டிவியில் கண்டேன் என்று போதகர் கூறுகிறார்கள். கிறிஸ்துவை கண்டு அவமானப்படுகின்றீர்களா? கிறிஸ்துவை பறைசாற்றுவது ஃபோமோ இழந்து விடுவோமோ என்ற பயத்தை தூண்டுமா? ஏனெனில் மக்கள் உங்களை விலக்கி விடுவார்கள். இது ஏன் முக்கியம் என்றால், உயர்ந்த அறிவு மற்றும் தெய்வ பக்தி பற்றிய சர்ப்பத்தின் வாக்குறுதியால் ஏவாள் சோதிக்கப்பட்டாள். உயர்ந்த அனுபவங்களின் வசீகரம். வேறு வார்த்தைகளில் சொன்னால், பிசாசு ஏவாளிடம் அதிக அதிகமாக ஆசைப்பட உணர செய்தான். வேறு வார்த்தைகளில் சொன்னால், தேவன் தடை செய்ததால் நல்ல விஷயங்களை இழந்து விடுவோமோ என்ற பயத்தை பிசாசு ஏவாளுக்குள் வைத்தான். அது ஒரு வஞ்சனை. இது உண்மை. இது இன்றும் கிரியை செய்கிறது. இது என்ன என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். ஆதியாகமம் மூன்று ஒன்று முதல் ஆறு. தேவனாகிய கர்த்தர் உண்டாக்கின சகல காட்டு ஜீவன்களை பார்க்கிலும் சர்ப்பமானது தந்திரமுள்ளதாயிருந்தது. அது ஸ்திரீயை நோக்கி, நீங்கள் தோட்டத்தில் உள்ள சகல விருட்சங்களின் கனியையும் புசிக்க வேண்டாம் என்று தேவன் சொன்னது உண்டோ என்றது. ஸ்திரீ சர்ப்பத்தை பார்த்து, நாங்கள் தோட்டத்தில் உள்ள விருட்சங்களின் கனிகளை புசிக்கலாம், ஆனாலும் தோட்டத்தின் நடுவில் இருக்கிற விருட்சத்தின் கனியை குறித்து தேவன் நீங்கள் சாகாதபடிக்கு அதை புசிக்கவும் அதை தொடவும் வேண்டாம் என்று சொன்னார் என்றாள். அப்பொழுது சர்ப்பம் ஸ்திரீயை நோக்கி, நீங்கள் சாகவே சாவதில்லை, நீங்கள் இதை புசிக்கும் நாளிலே உங்கள் கண்கள் திறக்கப்படும் என்றும் நீங்கள் நன்மை தீமை அறிந்து தேவர்களைப் போல் இருப்பீர்கள் என்றும் தேவன் அறிவார் என்றது. அப்பொழுது ஸ்திரீயானவள் அந்த விருட்சம் புசிப்புக்கு நல்லதும் பார்வைக்கு இன்பமும் புத்தியை தெளிவிக்கிறதற்கு இச்சிக்கப்படத்தக்க விருட்சமுமாய் இருக்கிறது என்று கண்டு அதன் கனியை பறித்து புசித்து தன் புருஷனுக்கும் கொடுத்தாள். அவனும் புசித்தான். இழந்து விடுவோமோ என்ற பயம் ஏவாளை தேவனுக்கு கீழ்ப்படிவதை விட அந்த கனியை மிகவும் விரும்பத்தக்கதாக காணச் செய்தது. தேவன் அவருடைய வார்த்தை மூலம் உங்களிடம் என்ன கூறியிருக்கிறார்? அவருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிவதை விட உலகம் உங்கள் பார்வையில் விரும்பத்தக்கதாக இருக்கிறதா? உங்களுக்கும் இது பொருந்தும். நீங்கள் உங்களின் விருப்பங்களினால் சோதிக்கப்படுகின்றீர்கள். இதையெல்லாம் போதகர் வேதாகமப்படி விளக்கப் போவதில்லை. ஏனெனில் அவர் அதை ஏற்கனவே உங்களுக்கு கற்றுத்தந்திருக்கிறார். உங்களுடைய விருப்பங்கள் நீங்கள் யாரை நம்புகின்றீர்கள் அல்லது எதை நம்புகின்றீர்கள் என்பதை சார்ந்ததாகும். சர்ப்பத்தையும் அதன் வார்த்தையும் நம்புகின்றீர்களா அல்லது தேவனையும் அவரின் வார்த்தையும் நம்புகின்றீர்களா? அது உங்களுடைய இதயத்தில் இருக்கிறது. யாராலும் உங்களை பாதிக்க முடியாது. அதனால்தான் உங்கள் மனதை தேவவசனத்தில் புதுப்பிக்க வேண்டும். நீங்கள் பரிசுத்த ஆவிக்காக விரும்புகின்றீர்களா அல்லது மாம்சத்திற்காக விரும்புகின்றீர்களா? எல்லா மனிதர்களும் இருளின் மயக்கும் சக்தியால் பாதிக்கப்படக்கூடியவர்கள். ஏனென்றால் நாம் விழுந்து போன உயிரினங்கள். அதாவது இது நாம் கிறிஸ்துவை அணியும் வரை, நாம் மீண்டும் பிறக்கின்ற வரை, சமூக உள்ளடக்கமாக இருந்தாலும் சரி அல்லது தடை செய்யப்பட்ட அறிவாக இருந்தாலும் சரி, உணரப்பட்ட நன்மை ஒரு வஞ்சனை. ஏனெனில் கர்த்தருடைய வலது பாரிசத்தில் நித்திய பேரானந்தம் இருக்கிறது. உணரப்பட்ட அறிவு உங்களுக்கு இன்பத்தை தராது. உங்களின் சரீரத்தில் உள்ள எல்லா சக்ராக்களும் உங்களுக்கு தெரியலாம். ஆனால் அது உங்களுக்கு எந்த நன்மையும் தராது. ஏனெனில் இயேசுதான் சுகமாக்குபவர். கர்த்தருடைய ஆசீர்வாதம் எந்த வேதனையும் கூட்டாது. ஏனெனில் நீங்கள் தேவன் அல்லாத காரியங்களை தேடும்போது தேவன் அதில் இல்லை. அது தேவ நியமங்களுக்கு எதிரானது. ஆனால் இதுதான் நம்முடைய இயல்பு. ஏனெனில் நம்முடைய கண்களுக்கு நன்மையானதை செய்ய வேண்டும். ஏனெனில் நமக்கு ஃபோமோ இழந்து விடுவோமோ என்ற பயம் இருக்கிறது. தேவன் இல்லாத இடத்தில் பயமும் வேதனையும் இருக்கிறது. ஒரு மரத்தை அதன் கனியினால் அறியலாம் அல்லவா? தேவன் இல்லாத இடத்தில் பயமும் வேதனையும் இருக்கிறது. ஆனால் தேவன் இருக்கிற இடத்தில் பரிசுத்தமும் சமாதானமும் அன்பும் இருக்கிறது. எபிரேயர் நான்கு ஏழு. இன்று அவருடைய சத்தத்தை கேட்பீர்களாகில் உங்கள் இருதயங்களை கடினப்படுத்தாதிருங்கள் என்று வெகு காலத்திற்கு பின்பு தாவீதின் சங்கீதத்திலே சொல்லி இருக்கிறபடி இன்று என்று சொல்வதினாலே பின்னும் ஒரு நாளை குறித்திருக்கிறார். இன்று கர்த்தர் உங்களிடம் பேசுகிறார் என்றால் உங்கள் இதயத்தை கடினப்படுத்தாதீர்கள். அது வசனம் மூலமாக உங்களின் கடந்த காலம் மூலமாக, அதாவது கர்த்தர் கூறியதற்கு கீழ்ப்படியாதது என்னவாக இருந்தாலும், உங்கள் இதயத்தை கடினப்படுத்தாதீர்கள். கடந்த வாரம் அன்பு மூலமாக கிரியை செய்யும் விசுவாசம் பற்றி பார்த்தோம். கலாத்தியர் ஐந்து ஐந்து முதல் ஆறு. நாங்களோ நீதி கிடைக்குமென்று ஆவியை கொண்டு விசுவாசத்தினால் நம்பிக்கையோடே காத்திருக்கிறோம். கிறிஸ்து இயேசுவினிடத்தில் விருத்த சேதனமும் விருத்த சேதனமில்லாமையும் ஒன்றுக்கும் உதவாது. அன்பினால் கிரியை செய்கிற விசுவாசமே உதவும். இதில் அன்பின் வேலை என்ன? இதை வசனங்கள் மூலம் உங்களுக்கு புரிய வைக்க போவதாக போதகர் கூறுகிறார்கள். அன்பினால் கிரியை செய்கிற விசுவாசம். யோவான் மூன்று பதினாறு முதல் பதினேழு. தேவன் தம்முடைய ஒரே பேறான குமாரனை விசுவாசிக்கிறவன் எவனோ அவன் கெட்டு போகாமல் நித்திய ஜீவனை அடையும்படிக்கு அவரை தந்தருளி இவ்வளவாய் உலகத்தில் அன்பு கூர்ந்தார். உலகத்தை ஆக்கினைக்குள்ளாக தீர்க்கும்படி தேவன் தம்முடைய குமாரனை உலகத்தில் அனுப்பாமல் அவராலே உலகம் இரட்சிக்கப்படுவதற்காகவே அவரை அனுப்பினார். ஒன்று யோவான் நான்கு பதினெட்டு. அன்பிலே பயமில்லை, பூரண அன்பு பயத்தை புறம்பே தள்ளும். பயமானது வேதனை உள்ளது. பயப்படுகிறவன் அன்பில் பூரணப்பட்டவன் அல்ல. நீங்கள் ஃபோமோ என்று கூறப்படும் இழந்து விடுவோமோ என்ற பயத்தினால் பாடுபடுவீர்கள் என்றால், அல்லது எந்த பாதுகாப்பு இன்மையினாலும் பாடுபடுவீர்கள் என்றால், நீங்கள் அன்பினால் பரிபூரணப்படவில்லை என்பதை புரிந்து கொள்ளுங்கள். போதகர் பரிபூர்ணமானவர் என்பதினால் இதை கூறவில்லை. தன்னில் கர்த்தர் பரிபூரணப்படுத்துகிற காரியங்கள் இருக்கிறது என்று போதகர் கூறுகிறார். நாம் புரிந்து கொள்ள வேண்டியது என்ன என்றால், நாம் தேவனின் பரிபூரண அன்பை அனுபவிக்கும் போது அதில் ஃபோமோ இல்லை. பரலோகில் இழந்து விடுவோமோ என்ற பயம் இல்லை. போதகர் நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும் என முயற்சிப்பது என்ன என்றால், இந்த நொடியில் கிறிஸ்துவில் அவர் நமக்கு எல்லாம் தந்திருக்கிறார். அதனால் நாம் எதையும் இழந்து விடுவோமோ என்று அஞ்சுவதில்லை. தேவ வசனத்தில் நம்முடைய மனதை புதுப்பித்தால் மாத்திரம் இதை செய்ய முடியும். இயேசு கிறிஸ்துவின் மூலம் நாம் பிதாவாகிய தேவனோடு ஒப்புரவாக்கப்பட்டிருக்கிறோம். அவர் நம்மை தன்னுடைய பிள்ளைகளாய் தத்தெடுத்திருக்கிறார். உங்களுடைய பிள்ளைகளுக்கு சிறந்ததை தரமாட்டீர்களா? அவர்களை கெடுக்கின்ற ஒன்றை அவர்களுக்கு கொடுப்பீர்களா? இல்லை அல்லவா? கடந்த வாரம் கூறியது போல, தேவனே ஒரு வேகமான கார் தாரும் என ஜெபம் செய்வீர்கள் என்றால், அந்நிய பாஷை பேசும்போது நிச்சயமாக இல்லை. இந்த கார் அவன் வேகமாக அதில் செல்வான், அவன் தன்னை கொன்றுவிடுவான் என்று பரிசுத்த ஆவியானவர் ஜெபம் செய்வார். போதகர் இதை நகைச்சுவையாக கூறுகிறார். ஏனெனில் அவர் தேவன். நமக்கு என்ன தேவை என்பதை அவர் அறிவார். தேவ சித்தப்படி நமக்கு என்ன தேவை என்பது நமக்கு தெரியுமா என்பதுதான் கேள்வி.
ஒருவேளை நம்மில் சிலருக்கு தெரியும், ஆனால் நாம் அதை தாண்டி சென்று அதிகமாக பெறுகிறோம். ஏனெனில் இழந்து விடுவோமோ என்ற பயத்தினால். ஏனெனில் நம்முடைய பக்கத்து வீட்டுக்காரர் இந்த கார் வைத்திருக்கிறார், நாம் அதைவிட சிறந்த காரை பெற்றுக்கொள்ள வேண்டும். அது முட்டாள்தனம். ரோமர் எட்டு பதினைந்து. அந்தபடி திரும்பவும் பயப்படுகிறதற்கு நீங்கள் அடிமைத்தனத்தின் ஆவியை பெறாமல், அப்பா பிதாவே என்று கூப்பிட பண்ணுகிற புத்திர சுவிகாரத்தின் ஆவியை பெற்றீர்கள். போதகர் தான் ஏதாவது ஒன்றை பற்றி பயப்படும் போது அல்லது தன்னுடைய கட்டுப்பாட்டிற்கு அப்பாற்பட்ட ஒன்று நடக்கிறது என்றாலும் அவர் அப்பா பிதாவே என்று கூப்பிடுகிறார். போதகர் தன்னுடைய பூமிக்குரிய தந்தையை அப்பா என்று கூப்பிட்டார்களாம். அதனால் அவர் மீது தன்னுடைய பாரத்தை சுமப்பார்களாம். பின் அது அவருடைய பிரச்சனையாக மாறுகிறது. அது அதிலே நிற்கவில்லை. அவர் அதை பற்றி என்ன செய்வது என்பதையும் போதகருக்கு கூறுகிறார் என அவர் கூறுகிறார். பின் அவர் மனித ஞானத்திற்கு அப்பாற்பட்ட ஞானத்தை போதகருக்கு தருகிறார். ஆனால் அந்த ஞானத்திற்கு கீழ்ப்படிய போதகருக்கு விசுவாசம் இருக்கிறதா? சில வேளையில் சூழ்நிலைக்கும் அதற்கும் எந்த சம்பந்தமும் இருக்காது. சில வேளையில் உதாரணமாக அந்த நபரை மன்னித்து விடு என்று கர்த்தர் கூறுவார். அதற்கும் இதற்கும் என்ன சம்பந்தம் என்று போதகர் எண்ணுவார்களாம். என்ன சம்பந்தம் என்றால் அந்த நபரை மன்னிக்காமல் இருக்கும் வரை தேவனை முழுமையாக கேட்பதில்லை. மன்னித்ததற்கு பிறகு அவரின் திட்டங்களை போதகர் முழுமையாக புரிந்து கொள்கிறார். இல்லையென்றால் இந்த மன்னியாமை ஒரு தடையாக செயல்படுகிறது. இங்கும் அங்குமாக பெற்றுக்கொள்கிறார்கள். மேலும் பாதி சரியாக கேட்டு பின்பு முழுவதுமாக தவறு செய்கிறார்கள். அதனால் தேவனுக்கு கீழ்ப்படிவது என்பது சிறந்ததாகும். ஆதியாகம புத்தகத்தில் ஆதாம் மற்றும் ஏவாளின் கதை தேவனுக்கு மனிதர்கள் கீழ்ப்படியாததையும் நாம் எல்லாரும் பாடுபடும் அதன் விளைவின் சக்தி வாய்ந்த உதாரணத்தை தருகிறது. அது ஆதாம் மற்றும் ஏவாளினால் அல்ல, ஆனால் நாம் ஒரே முடிவுகளை எடுப்பதினால். அறிவு மற்றும் அனுபவத்தை இழந்து விடுவோமோ என்ற ஏவாளின் பயத்தில் இந்த சோதனை விளையாடியது. கனி விரும்பத்தக்க இருக்கிறதைக் கண்டு தேவனின் கட்டளைக்கு கீழ்ப்படியாமல் அந்த கனியை புசித்து தன்னோடிருந்த ஆதாமிற்கும் கொடுத்தாள். அவனும் புசித்தான். வீழ்ச்சி என்று சொல்லக்கூடிய இந்த கீழ்ப்படியாமையின் செயலினால் முக்கியமான விளைவுகள் மனிதர்களாகிய நாம் எல்லாரும் பாதிக்கப்படுகிறோம். மீண்டும் ஒருமுறை கர்த்தரின் சத்தத்தை கேட்பீர்கள் என்றால் உங்களின் இதயத்தை கடினப்படுத்தாதீர்கள். தேவன் உங்களுக்கு கொடுக்க இருப்பதை இழந்து விடாதீர்கள். கிறிஸ்து இயேசுவினிடத்தில் விருத்த சேதனமும் விருத்த சேதனம் இல்லாமையும் ஒன்றுக்கும் உதவாது. அன்பினால் கிரியை செய்கிற விசுவாசமே உதவும். யோவான் பதினான்கு இருபத்தி ஏழு. சமாதானத்தை உங்களுக்கு வைத்து போகிறேன், என்னுடைய சமாதானத்தையே உங்களுக்கு கொடுக்கிறேன். உலகம் கொடுக்கிற பிரகாரம் நான் உங்களுக்கு கொடுக்கிறதில்லை. உங்கள் இருதயம் கலங்காமலும் பயப்படாமலும் இருப்பதாக. பயம் இருக்கிறது, பின்பு சமாதானம் இருக்கிறது. பயம் என்பது வசனங்கள் மூலமாக விசுவாசத்தினால் முரண்பாடு செய்யப்படுகிறது. விசுவாசம் மூலம் உங்களுக்கு சமாதானம் கிடைக்கிறது. பூரண அன்பிலே எந்த பயமும் இல்லை. உங்களுக்கு அருகில் இருப்பவர்களை பார்த்து தேவன் உங்களுக்கு பயமுள்ள ஆவியை கொடாமல் பலமும் அன்பும் தெளிந்த புத்தியுமுள்ள ஆவியையே கொடுத்திருக்கிறார் என்று கூறுங்கள். தேவன் நமக்கு பயமுள்ள ஆவியை கொடாமல் பலமும் அன்பும் தெளிந்த புத்தியுமுள்ள ஆவியையே கொடுத்திருக்கிறார் என்பதை நினைவில் கொள்ளுங்கள். இந்த மூன்று காரியங்களை நீங்கள் ஆழமாக புரிந்து கொள்ள, அது ஏவாள் சோதிக்கப்பட்ட மூன்று காரியங்களுக்கு எதிராக செல்கிறது. பலமும் அன்பும் தெளிந்த புத்தியுமுள்ள ஆவியையே கொடுத்திருக்கிறார். இந்த அன்பு மனித அன்பல்ல, இது எல்லா மக்களுக்கான தேவனின் நிபந்தனையற்ற அன்பு. அது மனதுருக்கம் இரக்கமும் அதில் இருக்கிறது. ஒன்று யோவான் நான்கு பதினெட்டு. அன்பிலே பயமில்லை. பூரண அன்பு பயத்தை புறம்பே தள்ளும். பயமானது வேதனை உள்ளது. பயப்படுகிறவன் அன்பில் பூரணப்பட்டவன் அல்ல. பூரண அன்பு யார்? இயேசு கிறிஸ்து. அப்படி இருக்க ஏன் என் தேவனே என அழுகின்றீர்கள்? ஏனென்றால் நீங்கள் வேதனைப்படுத்தப்படுகின்றீர்கள். ஆனால் பூரண அன்பில் பயமில்லை. இயேசு இருக்கும் இடத்தில் எந்த பயமும் இல்லை. இவ்வளவு உண்மை நிலை. இது உங்களுடைய வாழ்க்கையில் உண்மை நிலையாக இருக்க வேண்டும். இல்லையென்றால் நீங்கள் நடிக்கின்றீர்கள். ஆனால் கர்த்தரிடம் திரும்புவதன் நம்பிக்கை இருக்கிறது. கர்த்தரின் வார்த்தையை கேட்கும்போது உங்களின் இதயத்தை கடினப்படுத்தாதீர்கள். அதனால்தான் அதை போதகர் சொல்லிக்கொண்டே இருப்பதாக போதகர் கூறுகிறார். எபிரேயர் நான்கு ஒன்பது முதல் பதினொன்று. ஆகையால் தேவனுடைய ஜனங்களுக்கு இளைப்பாறுகிற காலம் இனி வருகிறதாயிருக்கிறது. ஏனெனில் அவருடைய இளைப்பாறுதலில் பிரவேசித்தேன். தேவன் தம்முடைய கிரியைகளை முடித்து ஓய்ந்தது போல தானும் தன் கிரியைகளை முடித்து ஓய்ந்திருப்பான். ஆகையால் அந்த திருஷ்டாந்தத்தின்படி ஒருவனாகிலும் கீழ்ப்படியாமையினாலே விழுந்து போகாதபடிக்கு நாம் இந்த இளைப்பாறுதலில் பிரவேசிக்க ஜாக்கிரதையாய் இருக்க கடவோம். இளைப்பாறுதலில் பிரவேசிக்க என்பது யாரை பற்றி பேசுகிறது? இயேசு. நீங்கள் அவரின் சாயலுக்கு ஏற்றபடி மாறுகின்றீர்கள். அவர் அந்த இளைப்பாறுதலுக்குள்ளாக செல்ல, நாம் அந்த இளைப்பாறுதலுக்குள்ளாக செல்ல ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும். நீதிமொழிகள் நான்கு இருபத்தி மூன்று. எல்லா காவலோடும் உன் இருதயத்தை காத்துக்கொள், அதனிடத்தினின்று ஜீவ ஊற்று புறப்படும் என கூறுகிறது. பிலிப்பியர் நான்கு நான்கு முதல் ஏழில் உங்களை தொந்தரவு செய்யும் காரியத்தை அவரிடம் கொடுத்து விடுங்கள் என அவர் கூறுகிறார். அப்பொழுது தேவ சமாதானம் உங்கள் இருதயத்தை காத்துக்கொள்ளும். அந்த இளைப்பாறுதலுக்குள்ளாக செல்ல ஜாக்கிரதையாக இருங்கள். நீங்கள் எல்லாவற்றையும் பற்றி கவலையோடு இருப்பீர்கள் என்றால் அந்த இளைப்பாறுதலுக்குள்ளாக செல்ல முடியாது. இயேசு கிறிஸ்து நமக்கு கொடுத்திருக்கும் தீர்வு இருக்கிறது.
செயலற்றவராக இராமல், பொறுப்பில்லாமல் இராமல், சோம்பேறியாக இராமல் அந்த இளைப்பாறுதலுக்குள்ளாக செல்லுங்கள். மற்ற வார்த்தைகளில் தேவனை நம்புங்கள். பலத்தினால் அல்ல, பராக்கிரமத்தினால் அல்ல, ஆனால் பரிசுத்த ஆவியினாலே. நீங்கள் என்ன செய்ய வேண்டும் என்பதை பரிசுத்த ஆவியானவர் கூறட்டும். அந்த ஞானத்தின்படி நீங்கள் செய்வீர்கள். போதகர் முன்பு ஆராதனையை நிறுத்தினார்கள். ஆராதனை நன்றாக தான் இருந்தது. ஆனால் பரிசுத்த ஆவியானவர் அங்கு எடுத்து செல்லவில்லை. தொடர்ந்து கர்த்தரிடமிருந்து கேட்க வேண்டும். ஆபிரகாம் தொடர்ந்து கர்த்தரிடமிருந்து கேட்கவில்லை என்றால் நம்மிடம் இறந்து போன ஈசாக்கு இருப்பார். கடந்த இரவிலே பயிற்சிக்கு தயார் செய்தார்கள். ஆனால் இன்று கர்த்தரிடம் இருந்து கேட்கவில்லை என்றால் அந்த சிறுவனை கொலை செய்வதை நிறுத்தியிருப்பானா? அவன் நிறுத்தியிருக்க மாட்டான். அதனால்தான் நீங்கள் எப்பொழுதும் தொடர்ந்து பரிசுத்த ஆவியினால் நடத்தப்பட வேண்டும். அவரின் பிள்ளைகள் எப்பொழுதும் தொடர்ந்து பரிசுத்த ஆவியினால் நடத்தப்படுகின்றார்கள். ரோமர் எட்டு பதினான்கு நீங்கள் தேவ புத்திரர், தேவ பிள்ளைகள் என்றால் எப்பொழுதும் தொடர்ந்து பரிசுத்த ஆவியினால் நடத்தப்படுவீர்கள் என கூறுகிறது. நாம் இந்த இளைப்பாறுதலில் பிரவேசிக்க ஜாக்கிரதையாய் இருக்க கடவோம். அந்த இளைப்பாறுதலில் எந்த ஒரு ஃபோமோ, அதாவது இழந்து விடுவோமோ என்ற பயமும் இல்லை. என்னவாக இருந்தாலும் அவரை நோக்கி கூப்பிடுங்கள். அதை நீங்கள் பெறும்படி செய்வார். அதாவது நல்ல அர்த்தத்தில் எது நல்லது எது நல்லதில்லை என்பதை உங்களிடம் அவர் கூறுவார். உதாரணமாக, உங்களுக்கு ஒரு வேலை தேவை என்றால், நீங்கள் வேலை செய்யவில்லை என்றால் நீங்கள் சாப்பிடக்கூடாது என்று வேதாகமம் தெளிவாக கூறுகிறது. அப்படியிருக்க என்ன செய்ய வேண்டும்? தேவனை நோக்கி கூப்பிடுங்கள். தேவன் உங்களுக்கு வேலை செய்வதற்கான அதிகாரத்தையும் வல்லமையும் தருவார். அவர் ஒரு கதவை திறப்பார். கொலோசேயர் மூன்று பதினாறு பதினேழு நீங்கள் எதை செய்தாலும் முழு மனதோடு கர்த்தருக்கு துதி செலுத்த கூறுகிறது. இல்லை என்றால் எந்த வேலை கிடைத்தாலும் ஒரு மாதம் சந்தோஷமாக இருப்பீர்கள். இல்லை என்றால் கூட்டத்தோடு சேர்ந்து நீங்கள் குறை கூறுவீர்கள். தேவன் அப்படி வேலை செய்வதில்லை. அது ஃபோமோ உங்களின் சைக்கியில், மனதில் நுழைவதாகும். நீங்கள் அதை அகற்ற வேண்டும். இந்த போதனையின் மூலம் பரிசுத்த ஆவியானவர் உங்களுக்கு உதவுவார். ஏனெனில் சத்தியத்தையும் அறிவீர்கள், சத்தியம் உங்களை விடுதலையாக்கும். வேதாகமம் கிதியோன் தன் வாழ்நாளில் தோல்வியை தான் சந்தித்தான் என கூறுகிறது. திருடவும் கொல்லவும் அழிக்கவும் சத்துரு வெற்றி பெற்றான். தேவதூதன் அவனுக்கு தோன்றி பராக்கிரமசாலியே என்று கூறிய போது கிதியோனுக்கு உண்மையில் இரண்டு டேக்குகள், இரண்டு முறைகள் தேவைப்பட்டது. இன்றைய கால நிலைப்படி நீங்கள் என்னுடனா பேசிக் கொண்டு இருக்கின்றீர்கள் என கூறியிருப்பான். இருப்பினும் உங்கள் ஒவ்வொருவரையும் பார்த்து பராக்கிரமசாலியே என்று கர்த்தர் கூறுகிறார். ஆவியில் அசைவாட நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கும் அதிகாரத்தை நாம் உணர்வதில்லை.
நாம் தான் பரிசுத்த ஆவியினாலேயும் ஆவிக்குரிய எல்லாவற்றின் பாதுகாவலர்கள். நாம் ஆராதித்து கொண்டு இருந்தபோது சமாதானம் சந்தோஷத்தை போதகரால் உணர முடிந்தது என கூறுகிறார். கர்த்தர் சந்தோஷமாக இருந்ததை உணர முடிந்தது என போதகர் கூறுகிறார். நம் ஒவ்வொருவருக்கும் அதன் அர்த்தம் என்ன? அப்படியென்றால் இப்பொழுது நம்முடைய வாழ்க்கையில் கர்த்தர் ஏதோ ஒன்றை செய்திருக்கிறார். தொடர்ந்து அதே காரியத்தை செய்து கொண்டிருக்கிறார். அப்படியென்றால் என்ன அர்த்தம்? நம்முடைய வாழ்க்கையில் அற்புதமான திருப்பு முனைகள் இருக்கும். இது எல்லாம் தற்காலிகமானதுதான். இது எல்லாம் கடந்து போகும். காரியங்கள் சரியாக இல்லாமல் இருக்கலாம். அவர் நம்மை சார்ந்தவற்றை பரிபூர்ணப்படுத்துகிறார். அவர் எல்லாவற்றையும் சரியாக்குகிறார். அவர் பெயர் இயேசு. அவர்தான் எல்லாமுமே. அவர் அவரின் பரிசுத்த ஆவியை நமக்கு தந்திருக்கிறார். அவர் தேவ சிங்காசனத்தை, கிருபையின் சிங்காசனத்தை தேவையின் நேரத்தில் அணுக எல்லா தைரியத்தையும் தருகிறார். அதனால் நாம் அவரை நோக்கி கூப்பிட வேண்டும். நமக்காக மாத்திரமல்ல, ஆனால் சபைக்காக, நம் ஒவ்வொருவருக்காக, நம்முடைய தேவைக்காக. இதயம் நொறுங்குண்டவர்களுக்கு அவர் அருகில் இருக்கிறார். அவர் நமக்கு உதவி செய்கிறார். தொடர்ந்து அவர் நமக்கு உதவி செய்கிறார். நாம் அவரிடம் திரும்ப மாத்திரம் வேண்டும்.
நான் John Kodiyil. உங்களுக்கு ஏதேனும் கேள்விகள் இருக்குமானால் அதை எங்களுக்கு மின்னஞ்சல் மூலம் தெரியப்படுத்தலாம். மின்னஞ்சல் செலுத்தும் முகவரி help at lampstand dot church, அதாவது H E L P at L A M P S T A N D dot C H U R C H அல்லது ஒன்பது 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 ஐந்து எட்டு ஆறு நான்கு ஆறு ஒன்பது மூன்று என்ற தொலைபேசி எண்ணில் எங்களை அழைக்கலாம் அல்ல மெசேஜ் மூலம் தெரியப்படுத்தலாம். இதை கவனித்ததற்கு நன்றி. இந்த நாள் உங்களுக்கு ஆசீர்வாதமாக அமையட்டும்.